வணக்கம். என்னுடைய இந்த மூன்றாவது நாள் பிரச்சாரம் இன்றைக்கு காலையில் வந்து 8 மணிக்கு பள்ளிக்கரணையில் தொடங்கி ஒரு 2 மணி அளவில் அது நிறைவு செய்து பாலவாக்கத்தில். அதற்கு பின்பாக மாலை 4:30 மணிக்கு தொடங்கி 9:55க்கு செம்மஞ்சேரியில் நிறைவு செஞ்சோம். வழியெங்கும் மக்களை சந்திச்சு சமயங்கள்ல அவங்கக்கிட்ட பேசிட்டு கைகுலுக்கிட்டு போகிற சந்தர்ப்பங்களில் சில நல்ல நினைவுகள் எனக்கு எஞ்சுறதை நான் எப்போவுமே உங்ககிட்ட சென்ற முறையும் நான் அப்படி பகிர்ந்துக்கிட்டது உண்டு. ஏன்னா பர்சனலைஸ்டாக அவங்க வந்து ஒரு பர்சனலாக என் கூட ஒரு கனெக்டில் இருப்பாங்க நிறைய பேர். அவங்க கொடுக்குற அந்த சின்ன சின்ன அன்பின் நிமித்தமான பரிசுகளை நான் ரொம்ப ட்ரெஷர் பண்ணுவேன். அப்படி இன்னைக்கு கிடைச்சது இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. விவேக் பள்ளிக்கரணையிலேருந்து எனக்கு பென்சிலில் இதை வந்து ட்ரா பண்ணி கொடுத்துருக்காரு. பென்சில் டிராயிங் வந்து எவ்வளவு நேரமும் ஒரு அது நேர்த்தியாக வருவதற்கான ஒரு கவனமும் தேவைப்படுற ஒரு விஷயம்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ரொம்ப நேர்த்தியாக செஞ்சு கொடுத்துருக்கிற இந்த பரிசு வந்து ரொம்ப மனசுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தது. அவருக்கு நன்றி. அதே மாதிரி வந்து ரொம்ப பெரிய சர்ப்ரைஸாக ஜல்லடையான்பேட்டையில் ஒரு பெண் வந்து நீங்கள் இப்படி விதவிதமாக போடுறத நான் பார்த்துருக்கேன், அதனால ரொம்ப நாள் நான் நினைப்பேன் உங்களை பார்த்தா இப்படி ஒரு பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொடுத்துட்டு போனாங்க ஜல்லடையான்பேட்டையில். அது ஒரு வேகாத வெயிலில் ஒரு 4-5 பேர் நான் வந்து சந்திச்சு அவங்க கொடுத்தது அது எனக்கு மனசுக்கு ரொம்ப மிக நெருக்கமானதாக இருந்தது. இது பாபி அப்படின்னு இப்போ ரொம்ப நாள் நான் பேசலை, ஆனால் ரொம்ப எப்பவுமே தொடர்புல இருக்கிற ஒரு தங்கச்சி. அவங்க எங்கேருந்தோ ஓடி வந்து டேட்ஸ் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும், நிறைய எல்லாருக்கூடையும் சேர்த்து கொடுத்தாங்க. பொதுவாகவே நம்முடைய கட்சிக்காரர்கள் வந்து நமக்கு மோர், இளநீர், தண்ணீர் இதெல்லாம் வழங்குறது வழக்கம். இவங்க எல்லாருமே வந்து அது ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் மாதிரி அதுக்கு தாட்ஃபுல்லாக செஞ்சு எடுத்துட்டு வந்ததுனால நான் அதை அந்த நினைவுகளை உங்களோட பகிர்ந்துக்கலான்னு பார்த்தேன். அது போக வழக்கமான கொஞ்சம் பெட்டிஷன்ஸும் வந்தது. நம்ம எம்பி லேட்ஸ் நிதியில இருந்து பிசிக்கலி சேலஞ்சு பீப்புளுக்கு ஒரு 10 பேருக்கு வந்து நம்ம வெஹிக்கிள் வாங்கி கொடுத்துருக்குறோம். அந்த இது அவங்க வந்து ஒரு பெண்மணி வந்து அவங்க லோகேஸ்வரின்னு நினைக்கிறேன், அவங்க வந்து பார்த்துருப்பாங்க போல இருக்கு, தனக்கும் அப்படிப்பட்ட ஒரு மொபைலா இருக்கிறதுக்காக ஒன்று வேணும்னு கொடுத்துருக்குறாங்க. அது அது ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு மருத்துவ உதவி வேண்டி ஒன்று, அதற்கு பின்பாக இந்த ஒரு பள்ளிவாசல் குறித்த கோரிக்கை. அந்த பள்ளிவாசல் வந்து கொடுத்திருக்கிறது நம்முடைய எழில் நகர்லேருந்து கொடுத்துருக்குறாங்க. அதுவும் குறித்து நம்ம அதாவது ஒரு இந்த இடத்துல நடந்துட்டுருக்கு, அமைந்துள்ள இடம் வந்து பள்ளிவாசலுக்கே அப்படிங்கிற மாதிரி வந்ததுன்னா எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும். இப்படி இந்த விஷயங்களையும் வந்து அடுத்து கவனத்துல கொள்ளணும்னு நினச்சிட்டு நான் இன்றைய தினம் வந்து இப்படியாக நிறைவடைந்திருக்கிறது. நிறைய விஷயங்கள் எப்பவுமே வந்து நம்ம ஒரு கைகளை பிடிக்கிறப்போ, இல்லை இப்போ இறங்கி அவங்ககிட்ட பேச முடியாத ஒரு சூழல் இருக்கப்ப, அவங்கள கட்டி அணைத்து கொள்ள முடியாத சூழல் இருக்கப்ப, அந்த சகோதரிகள் கிட்ட வந்து அந்த அன்பை பரிமாறுவதற்கு ஒரு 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 பார்வையோ இல்லை அணைப்போ இல்லாத பொழுது இப்படி ஏதாவது அவங்க வந்து நம்ம பக்கத்துல வந்து கொடுக்கறதுங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த அன்பும் நெகிழ்ச்சியான உங்களுடைய இந்த என்னை உங்கள் வீட்டு பெண்ணாக நினைத்து பரிமாறிக்கொள்கின்ற இந்த நேசமும் தான் தென்சென்னை தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக உங்களோடு இதுகாரும் பயணிக்க வைத்தது, இனியும் பயணிக்க வைக்கும் நினைக்கிறேன். இந்த நினைவுகளோட நாளைக்கு பார்க்கலாம்.